கோவையில் மக்காச்சோள பயிர்களை சூறையாடிய 15க்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை வாகனத்தில் ஒலி எழுப்பி வனத்துறையினர் விரட்டினர். கோவை தடாகம் அருகே கணுவாய் பகுதியில் மகேஷ் என்பவர் தோட்டத்தில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டு உள்ளது. இரவு அங்கு வந்த 15க்கும் மேற்பட்ட yaanai kuuttam பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோளத்தை சூறையாடியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் வாகனங்களில் ஒலி எழுப்பி நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்பு சோமியம்பாளையம் வசந்தம் நகர் பகுதியில் இருந்து யானை கூட்டத்தை அண்ணா பல்கலைக்கழகம் பின்புறம் பவர் ஹவுஸ் பகுதி வழியாக வனப்பகுதி நோக்கி விரட்டினர். மேலும் மனித விலங்கு மோதல் ஏற்படாமல் இருக்க வசந்தம் நகர் பகுதி மக்கள் தனியாக நடந்து செல்வதையும் வாகனத்தில் செல்வதையும் இரவு நேரங்களில் தவிர்க்குமாறு வனத்துறை அறிவுறுத்தியுள்ளனர்.
மொத்தம் என்ன எவ்வளோண்ணா 20 இருக்குமா? எல்லாம் ஏய் எல்லாம் மீட்டிங் போடுது, மீட்டிங் போட்டு திரும்பி ஓடும்.